Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
நடிகர்கள் மற்றும் நடிகைகள் குறித்து என்னதான் ரசிகர்கள் மத்தியில் அலாதியான கருத்துக்கள் இருந்தாலும் எல்லோர் மத்தியிலும் அப்படியான கருத்துக்கள் இருப்பது இல்லை. இந்த மாதிரியான நிலையில் சினிமா பிரபலங்கள் குறித்து சிவகங்கை மாவட்ட ஏடிஎஸ்பி கலை கதிரவன் தெரிவித்துள்ள கருத்து பலரது கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஏடிஎஸ்பி கலை கதிரவன் மாணவர்கள் மத்தியில் பேசினார். அப்போது அவர் மாணவர்களை நோக்கி சில கேள்விகளை முன்வைத்தார். அதற்கு மாணவர்கள் அளித்த பதில், மாணவர்களின் பதிலை மையமாக கொண்டு அவர் பேசியது தொடர்பான தகவல்கள் வெளியாகி உள்ளன. மாணவர்களை நோக்கி உங்களுக்கு பிடித்த ஹீரோ யார் என கேள்வி கேட்க பெரும்பாலான மாணவ மாணவிகள் விஜய் என பதிலளித்தார்கள். அதே போல பிடித்த ஹீரோயின் யார் என்ற கேள்வியையும் முன்வைத்தார். அதற்கு மாணவ மாணவிகள் தரப்பிலிருந்து பெரும்பாலானோர் நயன்தாரா என பதிலளித்தனர். மாணவ மாணவிகளின் பதிலை கேட்ட ஏடிஎஸ்பி கலை கதிரவன் தொடக்கத்தில் அதிர்ச்சி அடைந்தார்.
உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யார்? ஓகே, ஓகேவா? ரைட். பிடிச்ச ஹீரோயின் சமந்தா, நயன்தாரா. குட், நல்லா வளர்த்துருக்கீங்க, செம வளர்ப்பு.
தொடர்ந்து பேசிய அவர், குழந்தைகளை நல்லா வளர்த்துள்ளீர்கள், உங்களுக்கு சாப்பாடு யார் ஊட்டுவார்கள் என கேள்வி கேட்க அதற்கு மாணவ மாணவிகள் அம்மா என பதிலளித்தார்கள். உடனே ஏடிஎஸ்பி கலை கதிரவன், இப்போ மட்டும் அம்மா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நயன்தாரா, நயன்தாரா வந்து சாப்பாடு ஊட்டுவாரா? நமது கதாநாயகியாக என்றைக்கும் அம்மாதான் இருக்க வேண்டும், அம்மாதான் ஹீரோயின் என்றால் ஹீரோ யார் என்றால் அப்பாதான். கொஞ்ச நேரத்திற்கு முன்னர் விஜய் என பதில் வந்தது. விஜயா வந்து உங்களுக்கு ஃபீஸ் கட்டி கொண்டிருக்கிறார், உங்களுக்கு யார் ஃபீஸ் கட்டுகிறார்கள்? அஜிதா, விஜயா, தனுஷா, சிம்புவா? அப்பா தானே கட்டுறாரு அப்படின்னு பேசினாரு.
யாருக்கு ஊட்டி விட்டுச்சு? ஆ, ஊட்டுவாங்க, நல்லா ஊட்டுவாங்க. நயன்தாரா வந்து ஊட்டும். யார் ஊட்டுவா? இப்போ மட்டும் அம்மா. கொஞ்சம் கொஞ்சம் யாருன்னு கேட்டால் நயன்தாரா. இப்போ ஊட்டுறது யாரு? கஞ்சி ஊத்துறதுக்கு அம்மாவா? அருமையான தங்கச்சிங்களே, அருமையான தம்பிங்களே, நம்ம ஹீரோயின் யாரு? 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 ஆ, அப்போ அந்த ஹீரோனா யாரு? கொஞ்சம் கொஞ்சம் விஜய் நீங்க. ஏன்னா அவரு தானே ஃபீஸ் கட்டிட்டு இருக்கிறாரு. யார் ஃபீஸ் கட்டுறவங்களுக்கு? விஜயா, அஜித், இப்போ தனுஷ், அந்த சொம்பு இல்லை சிம்பு, வேற யாரு? சத்தமா சொல்லுங்க. உங்க ஹீரோ யாரு?
எனக்கு எப்போதும் என் அப்பா தான் ஹீரோ, அம்மா தான் ஹீரோயின். நான் இதைத்தான் சொல்ல வந்தேன். நாம் சரியாக சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். என்றைக்குமே ஒரு குழந்தை தனது ஹீரோ தனது அப்பாவை கூறுகிறதோ அந்த குழந்தையை அம்மா சரியாக வளர்த்திருக்கிறார் என்று பொருள். இந்த மாதிரி பேசினார். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, நல்லவராவதும் கெட்டவராவதும் அன்னை வளர்ப்பினிலே என்ற சினிமா பாடலையும் மேற்கோள் காட்டி பேசினார். அவரது இந்த சிறப்பான பேச்சு தொடர்பான தகவல்களும் வீடியோக்களும் இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.